இப்போ பார்த்தோன்னா பாக்கியா வந்து என்ன செய்றாங்கன்னா அந்த புதுசாக ஒரு சின்ன மெஸ் மாதிரி திறக்கிறாங்க. இதுக்கு வந்து என்ன செய்றாங்கன்னா ஜலீலன் எலிலன் எல்லாருமே வராங்க. அப்போ பார்த்தோம்னா இங்கே இனியா வீட்டில் என்ன செய்றாங்கன்னா இனியா போகணுன்றாங்க. ஆனால் இனியாவோட வீட்டுக்காரர் என்ன சொன்னா வேண்டாம் அப்படின்றாங்க. இல்லை இல்லை அம்மாவோடைய வளர்ச்சி இவ்வளோ முன்னேறிக்காங்க, நான் கண்டிப்பாக போகணுமே, வேண்டாம் நம்ம வேறு இன்னைக்கு முக்கியமான வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு வேற எங்கேயோ கூட்டிட்டு போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா நம்ம இங்கெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நல்ல வியாபாரம் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. செல்வி சொல்கிறாங்க, அக்கா நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு இவ்வளோ வியாபாரம் வருதுக்கா, இதெல்லாம் உன்னோட கை பக்குவங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து பேர் வேற, கடைக்கு பேர் பாக்கியலட்சுமின்னு மாற்றிருக்காங்க. வீட்டில் வந்தோடனே பேருக்கெல்லாம் பாக்கியலட்சுமி தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுமே என்னவா அப்படின்ட்டு பாட்டி அவங்க மாமியா கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் நீங்கள் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ஸுக்கு உங்கள் நேமை வச்சுட்டு ஈஸ்வரின்னு வச்சுட்டு சாதாரண கடைக்கு வச்சா உங்களுக்கு கோவம் வரும்ல, அதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறப்ப, தயவுசெய்து நீ வைக்கலையில எனக்கு அதுவே போதும், நீ இந்த மாதிரி கடை திறந்து ஓப்பன் பண்ணுறது எனக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை, எல்லாம் உன் ஆட்டத்துக்கு ஆடிட்டுருக்க, ஆடு, இவ்வளோ கஷ்டப்பட்டும் நீ திருந்த மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க ஈஸ்வரி.